அமரன் பட நாயகிக்கு வலை வீசும் சிம்பு, அதுக்கு அவங்க சம்மதிக்கணுமே பாஸ் அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. நடிகர் சிம்பு காட்டுல அதிர்ஷ்டமழை வானத்தை கிழித்து கொண்டு பெய்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அவருடைய அடுத்தடுத்த படங்களோட அப்டேட்டுகள் அப்படின்றது தமிழ் சினிமா ரசிகர்களை எதிர்பார்ப்போட உச்சக்கட்டத்துல கொண்டு போயிருக்கு. சிம்புவுக்கு அடுத்து கமலஹாசனோட தக்லைஃப் படம் ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த படத்துல இவரு கமலோட மகனாக நடித்திருப்பதாக செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. அதோடு டிரெக்டர் தேசிங்கு பெரியசாமி டிரெக்ஷன்ல தன்னுடைய ஐம்பதாவது படத்துல நடிக்க இருக்காரு. இந்த படத்தை அவரே தயாரிக்கவும் செஞ்சிட்டு இருக்காரு. இது வரலாற்று கதையை மையமாக எடுத்துக்கொண்டு எடுக்கப்படும் படம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சிம்பு தன்னுடைய ஐம்பத்தி ஓராவது படத்துல டிரெக்டர் அஸ்வத் மாரிமுத்து கூட இணைகிறாரு. சிம்புவோட பிறந்தநாள் அன்று அவருடைய நாற்பத்தி ஒன்பதாவது படத்தோட அப்டேட் கூட வெளியானது. இந்த படத்தை பார்க்கிங் படத்தை இயக்கிய டிரெக்டர் ராஜ்குமார் தான் டிரெக்ட் பண்றாரு. இந்த படத்திற்கு ஹீரோயினாக சாய் பல்லவியை நடிக்க வைக்க பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்துட்டு இருக்கா. அமரன் படத்திற்கு பிறகு ரசிகர்களோட ஃபேவரட் ஹீரோயினாக மாறிட்டாங்க சாய் பல்லவி. இவங்க பொதுவாக ரொம்பவே செலக்டான கதைகள்ல தான் நடிப்பாங்க. சிம்புவோட நாற்பத்தி ஒன்பதாவது படத்துல நடிக்க சாய் பல்லவி சம்மதிக்கிறாரா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே போல இந்த படத்துல அவங்க நடிக்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா சிம்புவும் சாய் பல்லவியும் இணைஞ்சு நடிச்சா இந்த படம் எப்படி இருக்கும், அவங்க காம்போல லவ் கெமிஸ்ட்ரிலாம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.